அஹ் ஏதோ ஒரு நல்ல நாள் அப்படின்னு தெரியாம நம்ம காலையில வந்து சாப்பிட்டுறோம், நான்வெஜ் சாப்பிட்டுறோம். குளிச்சுட்டு கோயில் போனா அது கணக்கு இல்லை அப்படிங்கிறாங்களே, இது எந்த அளவுக்கு உண்மை?
அசைவ உணவு அப்படிங்கிறது நீங்கள் வந்து திட்டம் போட்டு அசைவ உணவு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு கோயிலுக்கு போகலாம் அப்படிங்கிறத விட, தெரிஞ்சோ அல்லது தெரியாமலோ நீங்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் தெரியாமல் மறந்து நீங்கள் அசைவ உணவு சாப்பிட்டுட்டு திடீரென்று ஒரு கோயிலுக்கு போக வேண்டிய நிர்பந்தம் இருந்தது அப்படின்னா, சாதாரணமாகவே நம்ம ஒரு குளியல், தலையோடு ஒரு குளியல் போட்டுட்டு கோயிலுக்கு போகிறது நல்லதுன்னு சொல்லிக்குது. எதற்காக? அதாவது அசைவ உணவு சாப்பிடும் பொழுது உங்களுக்கு கோபமும் வேகமும் அதிகமாக இருந்துகிட்ருக்கும் அப்படிங்கிறத உண்மை. சுறுசுறுப்பு வருவதற்கு பதிலாக படபடப்பு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. அந்த மாதிரி தேவையில்லாத கோபம், தேவையில்லாத வேகமெல்லாம் இருந்ததுன்னு வைங்களே, அது உங்களுக்கு தேவையில்லாத ஆபத்துகளை ஏற்படுத்திடும். அந்த தேவையில்லாத வேகத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம் ஒரு சின்ன குளியல் தான். யாராக இருந்தாலும் ஒரு குளியல் போட்டு பாருங்களே, அந்த நேரத்துக்கு ஒரு ஒரு மணி நேரம் உங்களுக்கு உடலில் வந்து ஒரு புத்துணர்ச்சி இருந்துகிட்டு இருக்கும், உள்ளத்தில் ஒரு அமைதி இருந்துகிட்டு இருக்கும். அடுத்தவங்க சொல்லக்கூடிய விஷயம் எதுவாக இருந்தாலும் அதை வந்து அப்படியே உற்று நோக்கக்கூடிய ஒரு தகுதி இருந்துகிட்டு இருக்கும்.